நமது வாழ்க்கையில் நாம் நமது தாய் தந்தையர்கள் நம்மை வளர்த்தார்கள். எவ்வாறு நாம் பாம்பாக தேளாக கொசுவாக இருக்கப்படும் அழைத்துக் கொண்டு அந்த உடலை காத்துக்கொள்ள எண்ணினார்கள். ஆனால் கொண்ட உயிரணுக்கள் அவருக்குள் சென்று அந்த உணர்வின் தன்னை கருவாக்கி மனிதனாக உருவாக்கும் நிலை வருகின்றது. அவர்கள் சந்தர்ப்பத்தால் கணவன் மனைவியும் இருவரும் ஒன்றாகின்றார்கள். அந்த உணர்வின் கருக்குள் உருபெறுகின்றது, மனிதனை உருவாக்குகின்றது. அப்படி நாம் மனிதனாக வந்தவர்கள் தான். ஆக நம்மை காத்து தன் குழந்தை என்ற பாசத்தால் வளர்க்கின்றார்கள். அந்த வளர்த்த நிலைகள் கொண்டு நாம் இன்று அவர்கள் மனிதனார்கள், அவர் குலவழியில் நாமும் மனிதனாக உருவானோம். ஆக இந்த உடலை விட்டு சென்ற பின் நாம் அவர் உடலுக்குள் மறைந்திருந்து ஆக நஞ்சு கொண்ட பாம்பாக சென்றாலும் ஆக மனிதனாக உருவாக்கிய அவர்கள் நாம் அவர்களுடைய துணை கொண்டு இந்த நஞ்சினை வென்றிட்ட அருள் மகிழ்ச்சி உணர்வை நாம் நுகர்ந்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்யும் என்றால் இந்த உடல் பெறும் உணர்வுகள் அங்கு கரைக்கப்படுகின்றது. உயிருடன் ஒன்றிய அறிவு நமக்குள் பாய்ச்சிய இந்த அறிவு நமக்குள்ளும் உண்டு. ஆக ஒளியின் அறிவாக அங்கு நிலைக்கப்படும் போது நாம் ஒவ்வொரு வழியிலும் காலை 4:30 மணியிலிருந்து 5 மணி வரையிலும் சப்த ரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி பெற முடிகின்றது. ஆக அவ்வாறு பெறப்படும் போது நம்ம வாழ்க்கையில் வந்த நஞ்சினை வென்றிடும் ஆற்றல் பெறுகின்றது. நம்முடைய எண்ணங்களும் அங்கு உருபெறுகின்றது. அந்த உணர்வின் வலு பெறுகின்றது. இந்த உடலை விட்டு நாம் சென்றால் அந்த மரணமில்லா பெருவாழ்வு என்ற நிலை அடைந்த அங்கே அழைத்து செல்லுகின்றது நமது உயிர். ஆகவே இந்த உயிரின் தன்மை வேதனைப்பட்ட நிலையில் பாசத்தால் பரிவால் நாம் கேட்டுக்கொண்டால் யாருடைய உணர்வு நமக்குட்பட்டதோ அங்கே அழைத்து செல்லுகின்றது. வேதனை உணர்வின் உடலாக மாற்றி விடுகின்றது. மறந்து விடாது. ஆகவே நாம் எளிதில் சொல்லுகின்றேன், எளிதில் கேட்கிறேன் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். எமது குரு எமக்கு உபதேசிக்கும் போது 20 வருடம் அனுபவங்கள் உண்டு. இது ஒவ்வொரு நிமிடங்களும் எனக்கு கண்டுணர்ந்த உணர்வுகளும் சேலம் கந்தசாமி அவர்கள் வீட்டிலே படுத்திருக்கும் போது இந்த உணர்வுகளை அடிக்கடி ஞாபகப்படுத்துவேன். இது எவ்வாறெல்லாம் உலகம் இயக்குகின்றது, உணவின் தன்மை எவ்வாறு இயக்குகின்றது என்ற நிலையை உபதேசிக்கும் உணர்வை கேட்டுக்கொண்டே இருப்பவர்கள் அவர் சொல்வது புரியவில்லை என்றால் இந்த உணர்வை இணை சேர்த்து விட்டால் அடுத்து நீங்கள் சிந்தித்தாலும் இந்த நிலை வர வேண்டும், வராது. ஆகவே உபதேசிக்கும் உணர்வை இதை பெற வேண்டும், இதை அறிய வேண்டும், அறியும் உணர்வுகள் எனக்குள் வளர வேண்டும் என்று ஏங்கி பெற்றால் இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் அணு கருவாக்கி நினைவு கொள்ளும் போது அதன் இயக்கமாக வரும். வாத்தியார் பாடம் சொல்லிக் கொடுக்கிறார் என்றால் சொல்லுவது எனக்கு அர்த்தமாகவில்லை என்று ஏங்கி பெற்றால் அடுத்து அவர்கள் பார்த்தாலும் அந்த அறிவு அவர்களுக்கு வராது. ஆகவே இன்றைய நிலைகளில் நாம் எதனை கூர்மையாக இப்போ வேதனையாக வருகின்றார்கள், இந்த நோயெல்லாம் நீங்கும் என்று சொன்னால் உற்று பார்ப்பார்கள். அந்த நோய்க்கு மட்டும் உணர்வின் தன்மை நுகர்வார்கள். அந்த உணர்வின் தன்மை தனக்குள் பருக இயங்குவார்கள். ஆனாலும் இந்த உண்மையின் உணர்வின் தன்மையை நாம் பெரும் நிலை இழந்துவிட்டு நமக்கு நோய் தீர்ந்தால் சரி என்ற உணர்வில் தான் வரும். ஆக ஒன்று மட்டும் இது உதவாது. அவர் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் சேர்த்தாலும் பிணிவுறும் அந்த உணர்வின் நஞ்சின் அணுக்களை இது மாற்றி அமைத்து அதனை அடக்கி அதன் உணர்வின் தன்மை கொண்டு ஒளியாக மாற்றும் நிலை வரும். ஆகவே நாம் எண்ணத்தின் வலு கொண்டுதான் உபதேசிக்கும் உணர்வுகளை நமக்குள் வளர்த்து அருள் மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் நாம் வாழ்ந்திடல் வேண்டும். இந்த உடல் நமக்கு சொந்தம் அல்ல.
நம் உயிரை நமக்கு சொந்தமாக்க வேண்டும். இந்த உடலிலே விளைந்த உணர்வின் அணுக்களை நமக்குள் சொந்தமாக்க வேண்டும் என்றால் அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் பாய்ச்சப்பட்டு உயிர் ஒளியானது உணர்வை ஒளியாக இதை இணைத்து இந்த உயிரின் துணை கொண்டே உணர்வின் தன்மை தனக்குள் இணைத்து இந்த உடலை விட்டு சென்றால் ஒளியின் கதிராக மாற்றிடும் உணர்வு பெற வேண்டும். ஆக இவ்வாறு மாற்றிடும் நிலை பெற வேண்டும் என்றால் தான் பெற்ற சக்தி தன் மனைவி பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். ஆக கணவனால் பெற்ற சக்தி கணவன் உயர வேண்டும் என்று கணவனும் மனைவியும் இந்த உணர்வும் ரெண்டையும் ஒன்றிதை செயல்படுத்த வேண்டும். இதைத்தான் காலை துருவ தியானத்தில் நாம் இதையெல்லாம் எண்ணி இயங்குதல் வேண்டும். இப்போது நாம் பௌர்ணமி நாள் என்று நாம் மூதாதையிலே உயிரான்மாக்களை குலதெய்வங்களான நிலைகளை உடல் விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்களை அந்த மகர்ஷிகள் காட்டிய அருள்வழியில் அந்த சப்த ரிஷிகளின் சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகளை உங்களுக்குள் செருகேற்றப்பட்டு இந்த நினைவின் வலுவாக்கப்பட்டு இந்த முடிவில் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இவர்களை நாம் அனைவரும் ஒன்றாக சேர்த்து உணர்வின் நிலை அன்பு அந்த குடும்பத்தை சார்ந்தவருடைய உணர்வின் துணை கொண்டு அந்த விண்ணிலே அவர்கள் அடைய வேண்டும், அந்த உடல் பெறும் உணர்வுகள் கரைய வேண்டும், ஒளி பெறும் சரீரம் பெற வேண்டும் என்று ஏங்கி அங்கே இதை அனுப்பினால் உடல் பெறும் உணர்வு அங்கே கரைந்து விடுகின்றது. ஆனால் உயிரின் ஒளியின் சரீரம் பெறுகின்றது. ஆக ஒளி சரீரம் பெற்ற உணர்வை தனக்குள் நுகர்கின்றது. ஆக இதை போல ஒளியின் சரீரமாக மாறுகின்றது. இவ்வாறு சேர்ந்தால் இது மரணமில்லா பெருவாழ்வு என்ற நிலை அடைகின்றது. ஆகவே இன்று நாம் இதனை சாகாக்கலை என்ற நிலையில் நாம் பிடிவாதமாக நாம் எந்த தெய்வம் செய்யும் அந்த தெய்வம் செய்யும் இந்த தோஷம் செய்யும் என்ற இந்த நிலைகள் மரண பயத்தின் உணர்வு துணை கொண்டு நாம் இந்த உணர்வை வளர்த்து விட்டால் எதனை வளவோ மீண்டும் சாகா கலையாக நாம் எடுத்துக்கொண்ட வேதனை உணர்வு கொண்டு வேதனை உருவாக்கும் அல்லது வேதனை உணவாக உட்கொள்ளும் உயிரினங்களாக நம் உயிர் உருவாக்கிவிடும். ஆக நரகலோகத்திற்கு அழைத்து சென்றுவிடும். ஆக இதிலிருந்து விடுபட வேண்டும். சொர்க்க லோகம் நாம் செல்ல வேண்டும். அதற்கு சொர்க்க வாசல் நம் உயிரே. இதனை நிலைப்படுத்துவதற்குத்தான் மதங்கள் உருவாக்கப்பட்ட நிலைகள் இருந்தாலும் இன்று ஒவ்வொரு ஆலயங்களிலும் நாம் சொர்க்க வாசல் என்று வைகுண்ட ஏகாதசி ஏகாந்த நிலைகள் பெற்ற அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை ஏகாந்த நிலைகள் பெறும் நிலைகளைத்தான் காலை 4 6 மணிக்குள் சொர்க்க வாசல் என்று என்றும் வழக்கமாக இருக்கும் வாசலை நீக்கிவிட்டு ஆக வடக்கு வாசலாக சென்று அந்த உணர்வின் துணை கொண்டு தெய்வத்தை தரிசனம் செய்வதென்றால் அத்தகைய நிலைகளை செய்தால் நாம் சொர்க்கம் அடையலாம் என்று தப்பான வழிகளில் காட்டுகின்றார். அந்த உண்மையின் இயக்கத்தை அவர்கள் அறியவில்லை. ஆக துருவத்தை நோக்கி அந்த துருவத்தால் துருவ நட்சத்திரமாக என்று அந்த உணர்வின் தன்மை தனக்குள் ஒளியாக மாற்றி இந்த துருவ பகுதியிலிருந்து வருவதான் இது வடக்கு என்ற நிலையில் வைத்து அந்த உணர்வின் தன்மை நாம் காலையில் 4 மணிக்குள் அந்த துருவ மகிழ்ச்சியின் அறாற்றல் நாம் பெற வேண்டும் என்றும் இந்த புவியில் நான் யார் யாரையெல்லாம் பார்த்தனோ அவருக்கெல்லாம் துருவ மகிழ்ச்சியின் அருள் உணர்வு படர வேண்டும், அவர்கள் குடும்பமெல்லாம் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வினை அனைவரும் ஏகோபித்த நிலையில் கொண்டு எண்ணும் போது நாம் ஒருவருக்கொருவர் நாம் எண்ணங்கள் கொண்டு வேதனையோ சலிப்போ சஞ்சலமோ பரிவால் நாம் எடுத்துக்கொண்ட கடும் நோய்களோ இவையெல்லாம் நமக்குள் பதிந்திருந்தாலும் நாம் அந்த உணர்வின் தன்மை மறந்து நான் நோயுடன் ஒருவர் பார்த்திருந்தால் மகிழ்ச்சியின் அருளுணர்வு பெற வேண்டும், அவர்கள் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும், மகிழ்ச்சியின் அருளுணர்வு பட வேண்டும், அவர் குடும்பம் தெளிந்த நிலைகள் பெற வேண்டும் என்று இந்த காலையில் இந்த உணர்வின் தன்மை கொண்டு உயிரான நிலைகள் ஆக இந்த சொர்க்க வாசலை இந்த உயிருடன் ஒன்றி உணர்வின் நிலையை உள் செலுத்தி உணர்வின் அணுக்களை வளர்த்து இதனின் துணை கொண்டு இன்று சொர்க்கம் செல்லும் நிலைதான். அங்கே சொர்க்க வாசலை திறந்த பின் வடக்கு வாசலை கொண்டு போய் அர்ஜுனை செய்து விட்டு வீட்டில் கொண்டு வந்து சாமிக்கு நல்ல சமையலை படைத்து பொங்கி விட்டான் நமக்கு சொர்க்கத்தை வழிகாட்டுவான் என்றால் நரகத்தை தான் வழிகாட்டுவான். ஆக இது எல்லாம் இது நரகுலோகத்திற்கு அழைத்து செல்லும் நிலைதான். இந்த உடலின் பற்றே தான் வருகின்றது. இதை பற்றற்ற நிலைகள் வரும்போது அந்த துருவ மகிழ்ச்சியின் ஆற்றலை நாம் பெற வேண்டும் என்று இந்த வைகுந்தம் என்பது சப்தரிஷி மண்டலம். அதனின்று வலுப்படும் உணர்வினை நமக்குள் பெற்று நாம் பார்ப்போர் அனைவரும் குடும்பங்களிலும் நலம் பெற வேண்டும். இந்த புவி முழுதும் பலர வேண்டும். நாம் பார்த்துணர்ந்தோர் உணர்வின் அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வினை தனக்குள் உயிருடன் ஒன்றி உணவின் தன்மை என்றால் இதுவே சொர்க்க வாசலாக அமைகின்றது. அதன் உணர்வின் துணை கொண்டுகின்றது. இந்த உடலை வெற்றி சென்ற பின் அங்கே வைகுண்டம் அழைத்து செல்லுகின்றது. ஏகாந்த நிலையில் பெறுகின்றது தான் வைகுண்ட ஏகாதசி. நாம் என்றுமே ஏகாந்த நிலையில் பெறுகின்றோம். பக்தி மார்க்கத்திலும் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. இதை யாரும் பின்பற்றுவதில்லை. இந்த உடலின் இச்சைக்கு நிலைக்கும் அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து காசு கொடுத்து விலைக்கு வாங்குகிற நிலையில் தான் இருக்கின்றமே தவிர நாம் அந்த அருஞானிகள் காட்டிய வழிகள் நாம் பின்பற்றவில்லை. அதன் வழி நாம் செல்லவில்லை, செல்லவும் மனம் இல்லை. இது சொன்னாலும் கேட்பவருக்கு இது என்ன அன்னைக்கு செய்தவங்கெல்லாம் அது தப்பா, இவர் மட்டும் புதுசா வந்து சொல்றாரு அப்படின்னு நினைப்பாங்க. இந்த உணர்விலை காலை அதாவது உடலை வெட்டி சென்றால் அடுத்த கிழமும் அந்த குடும்பத்தை சார்ந்தோரெல்லாம் நாம் அனைவரும் ஏகாந்த நிலையில் என்னுடன் வாழ்ந்தார் வளர்ந்தார், எத்தனை இன்னல்கள் அனுபவித்தார். இந்த உடலை விட்டு சென்ற இந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்தில் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து என்றென்றும் அந்த பேரின்ப பெருவாழ்வு என்ற நிலைகள் அடைதல் வேண்டும் என்று அந்த குடும்பத்தை சார்ந்தோர்கள் இதை சொல்லுங்கள் என்றால் யாரும் அதை சொல்வதற்கு. ஆக அவருடைய நிலைகள் எல்லாம் அந்த உணர்வின் தலை கொண்டு இந்த உடலை கொண்டு கரைத்து எரித்துவிட்டு அந்த சாம்பலை கொண்டு கரைத்து விட்டால்தான் பாவம் போய்விடும். ஆக விநாயகர் கொண்டு தீபத்தை ஏற்றிவிட்டால் அவர் போய் மோட்சம் போய்விடுவார் என்று அது இப்படித்தான் நாம் வளர்க்கின்றோம். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபடுதல் வேண்டும். எந்த குடும்பத்தில் எந்த நிலைகள் உலர விட்டு சென்றாலும் இப்ப தியான வழியில் உள்ள ஒரு அன்பர்கள் அந்த குடும்பத்தில் அழுது இழுத்து விடாதீர்கள். அவர்களுடைய ஆன்மாவை என்றும் மெய்வொழியுடன் இணையச் செய்யும் அந்த குடும்பத்தை சார்ந்தோர் எங்களுடன் வாழ்ந்தீர் வளர்ந்தீர், எங்களுக்கு துன்பத்தை பகிர்ந்து கொண்டீர், இந்த துன்பமில்லாத பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் அருள் மகிழ்ச்சியுடன் மட்டத்தில் வாழ்ந்து நீங்கள் என்றும் பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்திட வேண்டும். இனி துன்பம் என்ற நிலை உங்கள் எண்ணில் அடங்காத அந்த எல்லை அடைய வேண்டும் என்று அந்த குடும்பத்தை சார்ந்தோரெல்லாம் அந்த விண்ணை நோக்கி உணர்வின் வலுகொண்டு அந்த ஆன்மாவை அங்கு செலுத்துவார் என்றால் இந்த உயிரான்மா அங்கே சென்று கரைக்கப்படுகின்றது. அதை உங்களில் நினைவுபடுத்ததான் இந்த நிலைகளில் நாம் பூர்ண நிலாவான இன்றைய நிலைகள் நமது குரு காட்சியை நிறைவு கொண்டு மூதாதைகளுடைய உயிரான்மாக்களை அவர் ஒளியின் சரீரமான உங்களுடைய எண்ணங்கள் அதை கவர்ந்து உங்கள் அறியாத இருளை போக்கும் அருண் சக்தியாக வளர்வார்கள். ஆகவே அந்த வளர்ச்சி வரும் நிலையை நாம் பின்பற்ற வேண்டும். இதை அனைவரும் பெறுவீர்கள் என்ற நிலை கொண்டுதான் இன்று உங்களுக்குள் அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை பெற நாம் இப்போது தியானிக்கப் போகின்றோம். நாம் மூதாதைகளான குலதெய்வமான அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்தின் கலக்கச் செய்து இந்த வாழ்க்கையில் பற்ற துன்பத்தின் உணர்வுகளை அங்கு கரைக்கச் செய்து அருள் மகிழ்ச்சி உணர்வை நுகரச் செய்து என்றும் பெருவீடு பெருநிலை என்ற நிலையும் மரணமில்லா பெருவாழ்வு என்ற நிலையை அடைய செய்தலே நாம் குரு காட்டிய வழிகள் என்று தியானிக்கும் முறைகளும் இதுதான். இதை போன்று நாம் அனைவரும் இப்போது தியானிப்போம். தற்காலத்தில் 48 நாளுக்குள் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்களை அந்த குடும்பத்தை சார்ந்தோர் வாரும். ஏனென்றால் இப்ப என்ன இதெல்லாம் சொன்னோம்னா என்ன செய்யறாங்க, இந்த பௌர்ணமி அன்னைக்கு எல்லாரோட கூட்டு தியானம் இருந்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்களை எல்லாருடைய வலுகொண்டு அந்த ஆன்மாக்களை வெண்களை செலுத்துங்க அப்படின்னு சொன்னா அது இதுக்கெல்லாம் மனம் வரவில்லை. இங்கே பல பேரோட சேர்ந்து இந்த சாம்பலை கொண்டு போய் கங்கையில கலக்கிறதுக்கு போவாங்க. அந்த கங்கையில கலந்த உடனே கடல்ல கொண்டு சேர்த்து விடும் அவங்க பாவத்தை எல்லாம். எப்படிங்கிற எண்ணத்தை தான் நமக்குள் பதிவு இருக்கணுமே. அந்த ஒளி கங்கையில் இந்த உணர்வின் தன்மை கலக்கப்படும் போது இருளான உடலை பெறும் உணவிலை அங்கே கரைக்கப்பட வேண்டுமே தவிர இங்கே அல்ல. இதை நாம் சொன்னாலும் ஏளனமாகவும் இருக்கும். இப்போ யார்கிட்ட சொன்னோம்னா நான் அந்த சாப்பாட்டுக்கெல்லாம் போட்டுருங்க, எங்கள் அம்மாவை என் மேலே வெண்ணுகை செலுத்திருங்க, எங்கள் அப்பாவை வெண்ணுகை செலுத்திருங்க, எங்கள் அண்ணனை வெண்ணுகை செலுத்திருங்க, எங்கள் தம்பி வெண்ணுகை செலுத்துங்க, காசை கொடுத்து போட்டு நம்மளை வெண்ணுகை செலுத்த அவங்க செலுத்த மாட்டாங்க. இது எல்லாம் உண்மையின் இயக்கத்தை சொன்னாலும் புரிந்திடும் நிலையில்லை. மந்திரங்களை சொல்லி இவர்களை அந்த உணர்வின் தனை கொண்டு அவர்களை மோட்சத்துக்கு அனுப்புவார்கள். ஆக எந்த மந்திரத்தை நாம் கேட்டுக்கொண்டோமோ இந்த இறந்த பின் இதே மந்திரத்தை சொன்னால் அவர்களுடைய கைவல்யமாகின்றோம். இதையும் துணை கொண்டு அவர் ஏவலின் தன்னை படச் செய்து நாம் அடுத்தடுத்த உடல்களை பாய்ச்சச் செய்து அந்த நஞ்சின் தன்னை கவரச் செய்து நாம் விஷப்பூச்சியாக மாற்றும் நிலைதான் வருமை தவிர நம்மை யாரும் மாற்ற முடியாது. ஆக நாம் அனைவரும் சேர்ந்து அந்த அருளொளி படர்ந்த இந்த உணவின் தன்னையை அந்த நஞ்சினை வென்றிட்டு அருள் மகிழ்ச்சியின் அருவட்டத்தில் இணைத்தால் தவிர நாமும் இணையப் போறதில்லை. நாமும் இந்த நஞ்சின் உணர்வு கொண்டு இன்றும் எந்த ஒளிகளை நாம் கேட்டோமோ உடலை விட்டு சென்ற பின் அதே ஒளியை எழுப்பினால் போதும் என்று மாடசாமி முருகசாமி அந்தசாமி என்று அருளாடப்போம் டுயின் டுயின் டுயின்னு வாரியத்தை ஆசிப்பாங்க. கொலகொலன்னு சொல்லிட்டு கொலலை இடுவாங்க, ஆட்டை வெட்டுவாங்க, பலியிடுவாங்க. அதுக்காக கூப்பிட்டு விட்டு அந்த தெய்வம் காக்கும் என்று இந்த உணர்வின் தன்மை வளர்த்து விட்டால், இதே உணர்வின் தன்மை கொண்டு அழுத்து இறந்து விட்டால், இதே குழலும் இதே வாத்தியம் இசைத்த பின் அது பற்றுள்ளோர் உடல் கொண்டு நான் வந்துட்டேன்டா, எனக்கு ஏண்டா நீ போன வருடம் ஆடு கொடுக்கல கொடுக்கலேன்னு குடும்பம் என்ன ஆகும் தெரியும் சொல்லும்.
இந்த உணர்வைத்தான் நமக்குள் மடிந்த மனிதன் நம்ம உடலுக்குள் வந்த பின் இதே உணர்வை செய்கின்றன. எதை இறக்கமற்று கொண்டோமோ அதே உணர்வின் தன்மை அருளாடுப்பும் அவனுக்குள் வந்தால் அவன் உடலை இம்சிக்கும் தன்மையை அற்றுப்போய் விடுகின்றது. தனக்குள் அந்த கட்டி உருளும் நிலையும் இந்த உணர்வின் வேதனை படுகின்றான். ஆக மற்ற உயிர்களை கொல்லும் நிலைகள் வருகின்றது. இதை போன்ற இதே உணர்வு கொண்டு இன்னொரு உடலுக்குள் பக்தி கொண்ட ஆன்மா தனக்குள் சாந்தம் கொண்ட உணர்வு கொண்டு ஒரு உடலுக்குள் நான் என் குடும்பத்தில் கஷ்டம் வந்துவிட்டது, உன்னையே நான் அடைகிறேன் என்று ஆக பக்தியும் நல்ல ஒழுக்கத்தையும் கொண்ட இந்த ஆன்மாக்கள் சென்று விட்டால், அதே பக்தி கொண்ட ஆன்மாக்கள் உடலை சென்று விட்டால் இந்த முனியப்பன் கோயிலை சென்று இதை ஆற்றினால் இதை ஓட்டி விடுவான் என்று அசுர உணர்வு கொண்ட உணவின் தன்மையை அங்கே சென்ற பின் இந்த உணர்வலை சென்ற பின் அங்கு அடக்குகின்றது, ஒடுக்குகின்றது. இன்று சாந்தம் கொண்ட நிலைகளோ நாளை ஆட்டையும் மற்றையும் மதிக்கொண்டு இந்த உணர்வு கொண்டு அந்த வலுவான நிலைகள் இயக்கும் தன்மையாக தான் மாறுகின்றதை தவிர கொலைகாரனாக மாற்றும் மிருக நிலைகளாக மாற்றும் உணர்வின் தன்மை தான் வளர முடியுமே தவிர இது நமக்குள் வளர்த்து கொண்ட உணர்வு அதன் உணர்வின் நிலை கொண்ட இன்னொரு ஆன்மா நமக்குள் இயக்குகிறது என்ற நிலையை மறந்துவிட்டோம். ஆகவே இதை போல நாம் இதைத்தான் நாம் கொலை எதன் எதன் நிலைகளை வளர்த்தோமோ இதுவே கொலை தெய்வங்களாக நமக்குள் வளர்கின்றது. ஆக நம்ம கொலவழியில் எதை எதை செய்தோமோ அதன் உணர்வின் தன்மை கொண்டு இன்னொரு உடலுக்குள் சென்று அருளாடுகின்றது. ஆகவே மீண்டும் அங்கே தேய்பிறை ஆகின்றது. மீண்டும் மனித நிலைக்கு அல்லாத நிலைகள் உருபெறுகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் விடுபட்டு இந்த விஞ்ஞான உலகில் நாம் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையை மெய்ப்பிக்கின்றார்கள். ஆக ஒவ்வொரு அணு செல்கள் எதனுடன் இணைகின்றது, எதன் நிலைகள் உருமாறுகிறது என்றும் உணர்த்துகின்றார்கள். மெய்ஞானிகள் காட்டிய நிலைகளும் இன்று உணர்ந்தாலும், ஆனால் அந்த மெய்ஞானிகளுடைய உணர்வுகள் இன்று விஞ்ஞானிகள் தனக்குள் என்று கலந்து கொண்டாலும், ஆனால் இந்த விஞ்ஞான அறிவு கொண்டு மனித உடலை அங்கங்களை தான் மாற்ற முடியுமே தவிர மனித உணர்வின் தன்மையை இனி பிறவியில்லா நிலைகள் அழைய செய்யும் நிலையும் விஞ்ஞானத்தில் இல்லை. ஆக மெய்ஞானத்தில் உண்டு. மெய்ஞானத்தின் உணர்வை நமக்குள் வளர்த்து இந்த உணர்வின் ஒளிக்கதிராக நாம் மாற்றி இனி பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். காரணம், இன்று உலகம் ஒவ்வொரு மதத்தின் அடிப்படையில் வளர்ச்சி அடைந்தாலும் தன் நாட்டின் பற்று கொண்டு தன் மதத்தை காத்திடும் நிலை கொண்டு இன்று விஷ குண்டுகளும் விஷ அணுக்களும் தடவை கொண்ட இன்று உலகில் தன் தன் நாட்டில் சேமித்து வைத்தாலும் இன்று நாம் விஷத்தன்மை கொண்ட பூச்சிக்கொல்லி மருந்துகளை நாம் அழித்து பூச்சிகளை கொன்றோம். அது அதிகரித்து விட்டால் மனிதனை கொன்றுவிடும். ஆனால் இதே சமயத்தில் தன் மதத்தை அழித்து வரும் எதிரியை அழித்துவிட வேண்டும் என்று ஒவ்வொரு நாட்டிலும் இந்த விஷப்பூச்சிகளை கொல்லும் இந்த விஷ டேங்குகள் உண்டு. இதில் எந்த நிமிஷத்திலும் தன் நாட்டு மேல் எதிரிகள் வந்தால் இதை அதே இடத்தில் இருந்த நிலையில் வெடிக்கச் செய்தால் வரும் எதிரியும் மாய்கின்றான். அந்த எதிரியிடம் தான் சிக்காத நிலைகள் இந்த நாடும் அழிகின்றது.
ஆக இந்த விஷத்தின் தன்மைகள் இங்கே மழிகின்றது. இதேபோல விஷத்தன்மைகள் பரவப்படும் போது விஷக்கிருமிகள் மனிதன் நிலையை பற்றி மனிதனை வாழும் நிலைகள் அழித்துவிடும் நிலைகள் வெகு துறையில் இல்லை. இந்த 2000 என்று நிலைகள் எட்டி வரப்பும் போது மனித ரூபங்களை மாற்றிடும் நிலைகளே வருகின்றது. விஷப்பூச்சிகளாக மாற்றிடும் நிலைகளை இன்று உலகின் நிலைகளையும் அணு கதிர் இயக்கங்களும் அதே சமயத்தில் அணு பொறிகளை உருவாக்கும் நிலைகளும் விஷத்தன்மை கொண்ட டேங்குகள் அங்கங்கே வைத்துள்ளார்கள். போபாலில் தற்காலிகம் பார்க்கலாம். அதாவது பூச்சிகளை கொல்லும் உணர்வினை மற்ற கலவைகள் கலந்து அதை அடக்கி மற்ற இதை மற்ற உரங்களுடன் கலந்து இதை தூவிவிட்டால் அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளாக மாறுகின்றது. ஆக இப்படி செய்த நிலைகள் அது திடீரென்று அந்த கேஸ் வெளியான பின் இதை சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து இது காற்று மண்டலமாக மாறி அந்த பூனா என்ற நிலைகள், போபால் என்ற நிலைகள் இவை எல்லாம் பரவச் செய்து மாடு ஆடு மனிதன் என்ற நிலைகள் கொண்டு குவித்தது. இதை போலதான் உலகில் உள்ள அனைத்தும் இதை போன்ற சேமித்த அந்த விஷத்தன்மைகள் பூமியில பரவும் தன்மை வருகின்றது. இதே போல விஷத்தன்மைகள் சிறுக சிறுக கசிவாக்கி இதன் உணர்வின் தன்மை கொண்டு சூரியன் கதிர் இயக்கங்கள் தனக்குள் கவர்ந்து கொண்டால் இதை மனிதனால் மற்ற தாவரங்கள் பாய்ச்ச செய்தாலும் அதில் நுகர்ந்த விஷத்தன்மைகள் நமக்குள் விஷ அணுக்களை உருவாக்கும் நிலையும் கொடூர செயலை செய்யும் தன்மையும் சிந்திக்கும் தன்மையும் விளக்கச் செய்கின்றது. இதை போல மனிதனின் உருவை மாற்றிக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் நாம் அருண் ஞானிகள் காட்டிய அருள்நிலையில் நம்முடைய மூதாதையுடைய நிலைகளை இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்து உடல் பெறும் உணர்வுகளை கரை செய்து ஆக சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து கொண்ட பின் நாம் எந்த நேரமும் எந்த நிலைகளும் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று நமக்குள் வரும் தீமைகளை அகற்றிவிட்டு உணர்வின் வலிவை அங்கே சேர்த்து நாம் வருவோம் என்றால் இந்த உடலை விட்டு நாம் எந்த நிலைகள் எந்த திசை எந்த நிலையில் சென்றாலும் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மா நாம் எந்த உடலின் தன்மை ஏற்றோமோ அந்த உணர்வின் தன்மை நமக்குள் உங்க அழைத்து சென்று நாம் உடலை வரும் நஞ்சின் தன்மை மாற்றிவிட்டு பிறவில்லா பெண்களை அடையும் நிலையும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடும் நிலை வருகின்றது. ஏனென்றால் நாம் பாம்பாக இருந்து அடிப்படும் போது தாயின் உணர்வு அந்த மனிதன் உடலுக்குள் இருந்து அதன் உணர்வின் தன்மை கொண்டு மனிதனாக உருவானோம், அதை கட்டி காக்கின்றது. ஆகவே இதை போல அவர்களை நஞ்சின் உணர்வை அங்கே கரைத்து விட்டால் அதன் உணர்வின் தன்மை நமக்குள் பதிவாக்கி விட்டால் இந்த உடலின் தன்மை நாம் செல்லும் போது இதற்கு முன்னாடி சேர்ந்த நஞ்சினை அது கருக்கிவிட்டு உணர்வின் தன்மையை தன்னுடன் இணைத்து ஒளியின் சரீரமாக நம்முடைய மூதாதைகள் அந்த கொல வழியில் நாம் ஒளியாகலாம். இல்லை என்றால் குல தெய்வங்களை வணங்குகிறோம் என்று நாம் அந்த உணர்வு கொண்டு நாம் ஆட்டையும் மற்றதையும் பலி கொடுத்தோம் அல்லது மற்ற உணர்வுகளை இதுக்காக கொடுத்தோம். இன்னைக்கு பார்க்கலாம், ஒருத்தர் இறந்து விட்டார்னா அதோடு சேர்த்து இன்னொரு கோழியும் சேர்த்து கொண்டு போகணும். ஏன்னா இன்னொரு உயிரை அழைத்து போகக்கூடாது, அதனால நீ இந்த உயிரை எடுத்துட்டு போகணும். ஆக இவர்கள் செத்தார் என்றால் அதற்காக வேண்டி கோழியும் அங்கு சாக வேண்டும்.
இதை போன்ற மடியில கேட்டு அனுப்புவது உண்டு. ஏனென்றால் இந்த மூட நம்பிக்கைகள், அறியாமைகள். ஆகவே இதன்படி வேதங்கள் கூறிய முறைகளை மாற்றிவிட்டு இத்தகைய தவறான நிலைகள் செய்யப்படும் போது நாம் எங்கே சொல்வோம் என்ற நிலைகள் நாம் இருக்கின்றது. இதை போன்ற நிலைகள் இல்லாத அருள் மகிழ்ச்சி உணர்வு உங்களுக்குள் பதிவு செய்து இந்த எண்ணத்தின் தன்மை கொண்டு அதிலே தொடர் கொள்ளுங்கள். இன்றைய நாளில் உங்களை சார்புடையோர் மூதாதைகள் உடலை விட்டு சென்றிருந்தால் அந்த உணர்வு உங்கள் உடலில் ஒன்று. இந்நேரம் உபதேசித்த அருள்ஞானி உணர்வு உங்கள் உடலிலே பதிவாகின்றது. இதன் துணை கொண்டு அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று எண்ணி அதை வின் செலுத்துவோம். அது உடலின் தன்மை அங்கே கரைக்கப்படும். இன்று இதற்கு முன்னால் நாம் செய்ய தவறிய நிலைகளில் அவர்கள் பற்று கொண்டு இன்னொரு உடலுக்குள் சென்றாலும் அந்த உடலை நோயாக உருவாக்கின்றாலும் நோயின் தன்மை உருவாக்கி அந்த உடலை வீழ்த்திவிட்டு வெளியே வரும்போது நாம் இதை போன்று அவருடைய உணர்வின் உடல் பெற்ற நாம் அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை நாம் தொடர்ந்து இதை போன்று நாம் செய்வோம் என்றால் எந்த நிமிடத்தில் அந்த விளை விட்டு வெளியே வந்தாலும் இதை போல அந்த குடும்பத்தின் கூட்டு அமைப்பு அல்லது இதே போன்ற உணர்வின் தன்மை இன்னொரு உடலுக்குள் போகாது, அதை நிறுத்தி இதை போல கூட்டு அமைப்பால் எங்குடன் வாழ்ந்து வளர்ந்து உடல் விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலையில் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திட வேண்டும் என்ற உணர்வை நாம் செலுத்திவிட்டால் அங்கே அங்கே அதனுடைய உணர்வு அங்கே பெறுகின்றது. அவர்கள் செய்யும் சேவைகள் நாம் அதன் உணர்வு வளர்ந்து விட்டால் அவர்கள் உணர்வு நம் உடலிலே ஒன்று. மீண்டும் நாம் எண்ணும் போது எளிதில் பெறலாம். இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றலாம். நாம் மனிதனான பின் இனி பிறவியில்லா நிலைகள் அடையலாம். நமது எல்லை அந்த அருள் எல்லைதான். ஆகவே சூரியன் எப்படி அணுக்களாக இருந்து கோள்களாகி சூரியன் ஆனாலும் அதன் வளர்ச்சியில் இந்த உயிரணுக்கள் உருவாகி உணர்வின் தன் மொழியாகி மனிதனான பின் எண்ணத்தால் உருவாக்கும் நிலை வரும்போது இவனை கடவுளாகின்றான். தனக்கு உணர்வின் தன்மை ஒளியாக்கிய பின் இதன் நிலைகள் கொண்டு என்றும் எல்லாவற்றையும் உருவாக்கும் உணர்வின் சக்தி பெறுகின்றான் மனிதன். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் உயிரணு தோன்றிய பின் இந்த உணர்வின் நிலை கொண்டு மனிதனாக உருவாக்கிய பின் கணவனும் மனைவியும் இருவரும் ஒன்றாக்கி இந்த உணர்வின் அணுவாக உருவாக்கி இருளை வென்றிடும் அருள் ஒளியை நமக்குள் உருவாக்கிய பின் இது ரெண்டும் இணைந்தே நாம் விண்ணில் வரும் நஞ்சினை வென்றிடும் ஆற்றல் பெறுகின்றது. என்றும் பிறவில்லா நிலை அடைகின்றது. அதனால்தான் இதன் தொடர் வரிசையில் காலையில் துருவ தியானத்தில் எடுத்து தான் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி கணவன் பெற வேண்டும் என்றும் கணவன் தன் மனைவி பெற வேண்டும் என்றும் அந்த உயர்ந்த நிலையை பெற வேண்டும் என்றும் அதனுடைய பார்வை என்னை இருளை நீக்க வேண்டும் என்று இருவரும் எண்ணி எந்த உணர்வை செலுத்துகின்றனரோ நஞ்சை வென்றிடும் ஆற்றல் அப்பொழுதே பெறுகின்றது. இதன் உணர்கொண்டு வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போதும் இத்தகைய தீமைகளை பார்க்க நேரினும் காண நேரினும் அந்த உணர்வு நமக்குள் நுகர்ந்தறிந்த உணர்வின் அறிய செய்தாலும் அது அணுவாக நமக்குள் வந்து அத்தகைய அறிவினை இழக்கச் செய்யும் உணர்வு அணுவாக நமக்குள் வளராது தடுத்தல் வேண்டும் என்றால் இத்தகைய மூதாதைகளை வெண் செலுத்திய பின் அந்த காலை துருவ தியானத்தில் மகிழ்ச்சியின் அசக்தி நான் தர வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், கணவனும் மனைவி இதை போல தொடர்ந்து கொண்டால் அந்த நஞ்சு கொண்ட அணுக்களை மாற்றிடும் நிலையும் உணவின் தன்மை விண்ணிலே சேர்க்கும் நிலையும் இங்கே வருகின்றது.
ஆகவே இனி மனிதன் அந்த அகஸ்தியன் எவ்வாறு தன்னுடைய நிலைகள் ஆக துருவனாகி துருவத்தின் நிலைகள் கணவன் மனைவி ஒன்றாகி இந்த உணர்வின் அணுக்களாகி ஒளியின் சரீரமாக உருவாக்கினார்களோ இதைப்போல் அதை நுகர்ந்து நமக்குள் அந்த அருள் ஒளி பெற முடியும் என்ற தன்னம்பிக்கையில் நாம் வளர்வோம். அந்த அருள் ஞானத்தை பெறுவோம். அந்த அருள் ஞானத்தை பெற நாம் தியானிப்போம்.